வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் பிரித்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். இது PART 2 video. நற்கனி நன்மை ப்ளஸ் கனி. நாட்டமுது நாடு ப்ளஸ் அமுது. நாடிது நாடு ப்ளஸ் இது. நற்றாள் நன்மை ப்ளஸ் தாள். நல்லறிஞர் நன்மை ப்ளஸ் அறிஞர். நெடுங்காலம் நெடுமை ப்ளஸ் காலம். நண்பால் நன்மை ப்ளஸ் பால். நினைவாகி நினைவு ப்ளஸ் ஆகி. நலனுடைமை நலன் ப்ளஸ் உடைமை. நிரந்தினிது நிரந்து ப்ளஸ் இனிது. நீரவர் நீர் ப்ளஸ் அவர். நட்பாம் நட்பு ப்ளஸ் ஆம். நட்பன்று நட்பு ப்ளஸ் அன்று. நலமிக்க நலம் ப்ளஸ் மிக்க. நீநிலம் நீள் ப்ளஸ் நிலம். நாட்டாண்மை நாடு ப்ளஸ் ஆண்மை. நாடொரீஇ நாடு ப்ளஸ் ஒரீஇ. நாமாளும் நாம் ப்ளஸ் ஆளும். நல்லருள் நன்மை ப்ளஸ் அருள். நல்லுரை நன்மை ப்ளஸ் உரை. நேரருள் நேர் ப்ளஸ் அருள். நானிவன் நான் ப்ளஸ் இவன். நின்றாருவரை நின்றார் ப்ளஸ் அருவரை. அருவரை அருமை ப்ளஸ் வரை. நின்றாருவரை நின்றார் ப்ளஸ் அருவரை. அருவரை அருமை ப்ளஸ் வரை. நற்றூண் நன்மை ப்ளஸ் தூண். நம்மூர் நம் ப்ளஸ் ஊர். நுண்ணறிவு நுண்மை ப்ளஸ் அறிவு. நெஞ்சுயர்த்துவோம் நெஞ்சு ப்ளஸ் உயர்த்துவோம். நெற்றிலை நெடுமை ப்ளஸ் இலை. நான்மறை நான்கு ப்ளஸ் மறை. நாடெலாம் நாடு ப்ளஸ் எலாம். நல்குரவொழிய நல்குரவு ப்ளஸ் ஒழிய. நல்லறம் நன்மை ப்ளஸ் அறம். நிகரற்ற நிகர் ப்ளஸ் அற்ற. நோவதெவன் நோவது ப்ளஸ் எவன். நிலத்தறைந்தான் நிலத்து ப்ளஸ் அறைந்தான். நல்வினை நன்மை ப்ளஸ் வினை. நிரத்து நிறம் ப்ளஸ் அத்து. நல்லிணக்கணம் நன்மை ப்ளஸ் இலக்கணம். நல்வினை நன்மை ப்ளஸ் வினை. நெடுமரம் நெடுமை ப்ளஸ் மரம். நமக்கீது நமக்கு ப்ளஸ் ஈது. நற்றவன் நன்மை ப்ளஸ் தவன். நாண்முழுதும் நாள் ப்ளஸ் முழுதும். நிற்பதில்லை நிற்பது ப்ளஸ் இல்லை. நண்ணுவதில்லை நண்ணுவது ப்ளஸ் இல்லை. நயந்தளித்தல் நயந்து ப்ளஸ் அளித்தல். நீயென்றேன் நீ ப்ளஸ் என்றேன். நாஞ்சி நாட்டு நாஞ்சில் ப்ளஸ் நாட்டு. நறுஞ்சுவை நறுமை ப்ளஸ் சுவை. நீரதன் நீர் ப்ளஸ் அதன். நினைவகற்றாதீர் நினைவு ப்ளஸ் அகற்றாதீர். நின்றுடற்றும் நின்று ப்ளஸ் உடற்றும். நெஞ்சறிவது நெஞ்சு ப்ளஸ் அறிவது. நடுக்கற்ற நடுக்கு ப்ளஸ் அற்ற. நிலத்துக்கணி நிலத்துக்கு ப்ளஸ் அணி.
நன்றின்பாலுய்த்து நன்றின்பால் ப்ளஸ் உய்த்து. நன்மரம் நன்மை ப்ளஸ் மரம். நான்மறை நான்கு ப்ளஸ் மறை. நன்னாள் நன்மை ப்ளஸ் நாள். நீடாலயம் நீடு ப்ளஸ் ஆலயம். நல்வளம் நன்மை ப்ளஸ் வளம். நீரகம் நீர் ப்ளஸ் அகம். நின்றென்றும் நின்று ப்ளஸ் என்றும். நட்பாதல் நட்பு ப்ளஸ் ஆதல். நல்லினம் நன்மை ப்ளஸ் இனம். நான்குடையான் நான்கு ப்ளஸ் உடையான். நண்பால் நன்மை ப்ளஸ் பால். நல்லறன் நன்மை ப்ளஸ் அறன். நாலணி நால் ப்ளஸ் அணி. நன்னாப்பன் நன்மை ப்ளஸ் நாப்பண். நலனழித்து நலன் ப்ளஸ் அழித்து. நாற்றிசை நான்கு ப்ளஸ் திசை. நாடோறும் நாள் ப்ளஸ் தோறும். நன்றாகும் நன்று ப்ளஸ் ஆகும். நறுந்தேன் நறுமை ப்ளஸ் தேன். நடந்தலைந்த நடந்து ப்ளஸ் அலைந்த. நினைத்துருகும் நினைத்து ப்ளஸ் உருகும். நெடுவிகந்தம் நெடுவு ப்ளஸ் இகந்து ப்ளஸ் அம் நெடுவிகந்தம். நல்லதுறும் நன்மை ப்ளஸ் அஃது ப்ளஸ் உறும் நல்லஃதுறும் நன்மை ப்ளஸ் அஃது ப்ளஸ் உறும். நிற்பதொன்றில் நிற்பது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இல் நிற்பதொன்றில். நினையுமந்த நினை ப்ளஸ் உம் ப்ளஸ் அந்த நினையுமந்த. நாலேழ்நாள் நான்கு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் நாள். நற்செங்கோல் நன்மை ப்ளஸ் செம்மை ப்ளஸ் கோல் நற்செங்கோல். பொலிவுற பொலிவு ப்ளஸ் உற. பாலமுது பால் ப்ளஸ் அமுது. பாசடை பசுமை ப்ளஸ் அடை. பெரும்பேறு பெருமை ப்ளஸ் பேறு. பீடுற்றார் பீடு ப்ளஸ் உற்றார். பைந்தமிழ் பசுமை ப்ளஸ் தமிழ். பெரும்புகழ் பெருமை ப்ளஸ் புகழ். பைந்தளிர் பசுமை ப்ளஸ் தளிர். பழம்பெருமை பழமை ப்ளஸ் பெருமை. பேரழகு பெருமை ப்ளஸ் அழகு. பேரறம் பெருமை ப்ளஸ் அறம். பெரும்போகம் பெருமை ப்ளஸ் போகம். பழமணல் பழமை ப்ளஸ் மணல். பேரொளி பெருமை ப்ளஸ் ஒளி. பேதமற பேதம் ப்ளஸ் அற. பிழைத்துணர்ந்தும் பிழைத்து ப்ளஸ் உணர்ந்தும். பொறியின்மை பொறி ப்ளஸ் இன்மை. பண்புடையாளர் பண்பு ப்ளஸ் உடையாளர். பொருட்டன்று பொருட்டு ப்ளஸ் அன்று. புல்லென்னும் புல் ப்ளஸ் என்னும். புலனாம் புலன் ப்ளஸ் ஆம். பூம்புனல் பூ ப்ளஸ் புனல். பூங்கோதாய் பூ ப்ளஸ் கோதாய் பூங்கோதாய். பல்லான் பல ப்ளஸ் ஆன். பொருவனானையான் பொருவில் ப்ளஸ் தானையான் பொருவில் ப்ளஸ் தானையான் பொருவ நானையான். பேரரசு பெருமை ப்ளஸ் அரசு. பொருட்டிரு பொருள் ப்ளஸ் திரு பொருட்டிரு. பூம்பதம் பூ ப்ளஸ் பதம் பூ ப்ளஸ் பதம் பூம்பதம். பூங்குவியல் பூ ப்ளஸ் குவியல் பூங்குவியல். பொறிகாற்கள்ளி பொறிகால் ப்ளஸ் கள்ளி. பெரும்புனல் பெருமை ப்ளஸ் புனல். பத்தெடுத்து பத்து ப்ளஸ் எடுத்து. புவியனைத்தும் புவி ப்ளஸ் அனைத்தும். பாய்ந்தோடும் பாய்ந்து ப்ளஸ் ஓடும். பெருங்கொடுமை பெருமை ப்ளஸ் கொடுமை. பணமாயிரம் பணம் ப்ளஸ் ஆயிரம். பெருஞ்சோதி பெருமை ப்ளஸ் ஜோதி. புத்துயிர் புதுமை ப்ளஸ் உயிர். பல்லுயிர் பல ப்ளஸ் உயிர். பூங்கொடி பூ ப்ளஸ் கொடி. பற்பொடி பல் ப்ளஸ் பொடி. பேரூர் பெருமை ப்ளஸ் ஊர். பாசிலை பா ப்ளஸ் இலை. பலபல பல ப்ளஸ் பல. பற்பல பல ப்ளஸ் பல. பல்லணி பல ப்ளஸ் அணி. பனங்காய் பனை ப்ளஸ் காய். பெட்டிப்பணம் பெட்டி ப்ளஸ் பணம். பொற்றட்டு பொன் ப்ளஸ் தட்டு. புத்தேள் உலகு புத்தேள் ப்ளஸ் உலகு. பாடூன்றும் பாடு ப்ளஸ் ஊன்றும். பொருளுடைமை பொருள் ப்ளஸ் உடைமை. பழங்குடி பழமை ப்ளஸ் குடி. பொதுவரு பொதுமை ப்ளஸ் அரு. பெருங்குணம் பெருமை ப்ளஸ் குணம். பிறர்க்கார்த்து பிறர்க்கு ப்ளஸ் ஆர்த்து. பெருநாள் பெருமை ப்ளஸ் நாள். பொற்புயம் பொன் ப்ளஸ் புயம். பொன்னினி பொன் ப்ளஸ் திணி. பூஞ்சோலை பூ ப்ளஸ் சோலை. பங்கிட்டார் பங்கு ப்ளஸ் இட்டார். பல்யூதர் பல ப்ளஸ் யூதர். புன்மனத்தார் புன்மை ப்ளஸ் மனத்தார். பழம்பாடல் பழமை ப்ளஸ் பாடல். பார்க்கெலாம் பார்க்கு ப்ளஸ் எலாம். பட்டாடை பட்டு ப்ளஸ் ஆடை. பற்றியதன்றி பற்றியது ப்ளஸ் அன்றி. பூதமெலாம் பூதம் ப்ளஸ் எலாம். பசும்புல் பசுமை ப்ளஸ் புல். புறந்தூய்மை புறம் ப்ளஸ் தூய்மை. புகழில்லை புகழ் ப்ளஸ் இல்லை. புகழொடு புகழ் ப்ளஸ் ஒடு. பிற்பயக்கும் பின் ப்ளஸ் பயக்கும். பசுமண் பசுமை ப்ளஸ் மண். பெருந்துன்பம் பெருமை ப்ளஸ் துன்பம். பெருங்கடல் பெருமை ப்ளஸ் கடல். பாரகம் பார் ப்ளஸ் அகம். பொருட்பேறு பொருள் ப்ளஸ் பேறு. பெருஞ்செல்வம் பெருமை ப்ளஸ் செல்வம். பொறுத்திருந்தோம் பொறுத்து ப்ளஸ் இருந்தோம். பெண்ணரசி பெண் ப்ளஸ் அரசி. பைங்கிளி பசுமை ப்ளஸ் கிளி. பூஞ்சினை பூ ப்ளஸ் சினை. பொலங்கை பொலம் ப்ளஸ் கை.
போரடித்திடும் போர் பிளஸ் அடித்திடும். பைம்புனல் பசுமை பிளஸ் புனல். பெருமணல் பெருமை பிளஸ் மணல். புட்கல் புல் பிளஸ் கல். பொருளிலார்க்கு பொருள் பிளஸ் இலார்க்கு. பொருளாக பொருள் பிளஸ் ஆக. பொருளல்லது பொருள் பிளஸ் அல்லது. பண்பிலான் பண்பு பிளஸ் இலான். பெருஞ்செல்வம் பெருமை பிளஸ் செல்வம். புக்கினிது புக்கு பிளஸ் இனிது. பங்குரை பங்கு பிளஸ் உரை. பாடென பாடு பிளஸ் என. பொருப்பிழி பொருப்பு பிளஸ் இழி. பைத்தலை பை பிளஸ் தலை. புல்லினம் புல் பிளஸ் இனம். பூம்புனல் பூ பிளஸ் புனல். பெற்றருள் பெற்று பிளஸ் அருள். போதுமினி போதும் பிளஸ் இனி. பெற்றெடுத்த பெற்று பிளஸ் எடுத்த. பண்பிலுயர் பண்பில் பிளஸ் உயர். பாட்டெழுது பாட்டு பிளஸ் எழுது. போதரிய போது பிளஸ் அரிய. போகமாகி போகம் பிளஸ் ஆகி. பொன்னாகி பொன் பிளஸ் ஆகி. பத்தடுத்த பத்து பிளஸ் அடுத்த. புனிதமாகி புனிதம் பிளஸ் ஆகி. பைந்தொடி பசுமை பிளஸ் தொடி. பசுந்தழை பசுமை பிளஸ் தழை. பெய்தீரியற்று பெய்து பிளஸ் இரிய பிளஸ் அற்று. பொற்கோட்டு மேரு பொன் பிளஸ் கோட்டு பிளஸ் மேரு. போதில்லார் போது பிளஸ் இல் பிளஸ் ஆர். பழம்பெரும் பூமி பழமை பிளஸ் பெருமை பிளஸ் பூமி. புறத்துறுப்பு புறம் பிளஸ் அத்து பிளஸ் உறுப்பு. பராபரமே பரம் பிளஸ் பரம் பிளஸ் ஏ பராபரமே. பேரொளியை பெருமை பிளஸ் ஒளி பிளஸ் ஐ பேரொளியை. பெருமகண்டனோடும் பெருமை பிளஸ் மகன் பிளஸ் தன்னோடும். பூதம் தந்தொழில் பூதம் பிளஸ் தம் பிளஸ் தொழில் பூதம் தந்தொழில். பராவியென்றன் பராவி பிளஸ் என் பிளஸ் தன் பராவியென்றன். பட்டுண்டுலகம் பட்டு பிளஸ் உண்டு பிளஸ் உலகம் பட்டுண்டுலகம். பல்பொரு நீங்கிய பல்பொரு நீங்கிய பல பிளஸ் பொருள் பிளஸ் நீங்கிய பல்பொரு நீங்கிய. மூவேந்தர் மூன்று பிளஸ் வேந்தர். மண்ணுற மண் பிளஸ் உற. மடியுளாள் மடி பிளஸ் உளாள். மாசற்றார் மாசு பிளஸ் அற்றார். முகநக முகம் பிளஸ் நக. முதுமக்கள் முதுமை பிளஸ் மக்கள். முத்துதிரும் முத்து பிளஸ் உதிரும். மறைந்தொழுகும் மறைந்து பிளஸ் ஒழுகும். முனிவிகத்தனன் முனிவு பிளஸ் இகந்தனன் முனிவிகந்தனன் முனிவு பிளஸ் இகந்தனன்.
மருகிற் செல்வோன் மருகில் பிளஸ் செல்வோன். மேற்போவது மேல் பிளஸ் போவது. மண்மேற் சிந்தி மண்மேல் பிளஸ் சிந்தி. முன்பன்னல் முன்பு பிளஸ் அண்ணல். மூவைந்தாய் மூன்று பிளஸ் ஐந்தாய். மகவீன்றனள் மகவு பிளஸ் ஈன்றனள். மருந்தெனா மருந்து பிளஸ் எனா. மெய்க்கணியாம் மெய்க்கு பிளஸ் அணியாம். மைந்தன்று மைந்தன் பிளஸ் அன்று மைந்தன்று. மின்னணையார் மின் பிளஸ் அணையார். மாயிரு மா பிளஸ் இரு. மருட்டுறை மருள் பிளஸ் உறை. மண்ணரசு மண் பிளஸ் அரசு. முத்தமிழ் மூன்று பிளஸ் தமிழ். மணியரசு மணி பிளஸ் அரசு. மாசில் மாசு பிளஸ் இல். மரப்பாவை மர பிளஸ் பாவை. மேல்வீதி மேற்கு பிளஸ் வீதி. மரவேர் மரம் பிளஸ் வேர். மேலைத்தெரு மேற்கு பிளஸ் தெரு. மட்குடம் மண் பிளஸ் குடம். மலைவீழருவி மலை பிளஸ் வீழருவி. முருகவேல் முருகன் பிளஸ் வேல். மாம்பழம் மா பிளஸ் பழம். மேலாடை மேல் பிளஸ் ஆடை. மரமேறினான் மரம் பிளஸ் ஏறினான். மணியாகி மணி பிளஸ் ஆகி. முழுதாகி முழுது பிளஸ் ஆகி. மாசிலன் மாசு பிளஸ் இலன். முகந்திரிந்து முகம் பிளஸ் திரிந்து. முடிவிலா முடிவு பிளஸ் இலா. மொழிவதாம் மொழிவது பிளஸ் ஆம். மாசற்றார் மாசு பிளஸ் அற்றார். மக்கட்பண்பு மக்கள் பிளஸ் பண்பு. மூப்பில்லார்க்கு மூப்பு பிளஸ் இல்லார்க்கு. மையணி my plus அணி. மெய்யனேயென்று மெய்யனே பிளஸ் என்று. முந்நீர் மூன்று பிளஸ் நீர். மின்னார் மின் பிளஸ் ஆர். முன்னியவெல்லாம் முன்னிய பிளஸ் எல்லாம். மொயம்புளது மொயம்பு பிளஸ் உளது. மூவுலகு மூன்று பிளஸ் உலகு. முத்தமிழே மூன்று பிளஸ் தமிழே. மூன்றெய்தோன் மூன்று பிளஸ் எய்தோன். மண்டுமிருள் மண்டும் பிளஸ் இருள். மனமெனும் மனம் பிளஸ் எனும். மதியெனும் மதி பிளஸ் எனும். மற்றவள்தன் மற்று பிளஸ் அவள்தன். மற்றாங்கே மற்று பிளஸ் ஆங்கே. மாசற மாசு பிளஸ் அற. முந்நீர் மூன்று பிளஸ் நீர்.
மனையகம் மனை பிளஸ் அகம். மூதூர் முதுமை பிளஸ் ஊர். முப்பழம் மூன்று பிளஸ் பழம். முதுவெயில் முதுமை பிளஸ் வெயில் முதுவெயில். மருவற்ற மரு பிளஸ் அற்ற. முழுநிலவு முழுமை பிளஸ் நிலவு. மணவணி மணம் பிளஸ் அணி. மாசுண்ட மாசு பிளஸ் உண்ட. மகவீன்றனள் மகவு பிளஸ் ஈன்றனள். மனத்தவம் மனம் பிளஸ் தவம். மற்றிரண்டு மற்று பிளஸ் இரண்டு. மற்றிதனை மற்று பிளஸ் இதனை. மாசணுகா மாசு பிளஸ் அணுகா. மரமுலுற்றி மரம் பிளஸ் உலுற்றி. மலையெங்கள் மலை பிளஸ் எங்கள். முத்தமிழ் மூன்று பிளஸ் தமிழ். மையிருட்டு my plus இருட்டு. மண்ணுலகின் மண் பிளஸ் உலகின். முடிவெய்துகாறும் முடிவு பிளஸ் எய்துகாறும். மந்தாநிலம் மந்த பிளஸ் ஆநிலம். மக்களொப்பற்றாள் மக்கள் பிளஸ் ஒப்பு பிளஸ் அற்று பிளஸ் ஆள். மொழிவதாம் சொல் மொழிவது பிளஸ் ஆம் பிளஸ் சொல். மையீரோதியை my plus ஈர் பிளஸ் ஓதியை. மருங்கீண்டெழுத மருங்கு பிளஸ் ஈண்டு பிளஸ் எழுத. மாயங்கொல்லோ மாயம் பிளஸ் கொல் பிளஸ் ஓ. மடுத்தியாரவன் மடுத்து பிளஸ் யார் பிளஸ் அவன். மட்கலத்துள் மண் பிளஸ் கலத்து பிளஸ் உள். முட்டாள் முட்டு பிளஸ் ஆ பிளஸ் ஆள் முட்டாள். மைதடங்கண் my plus தட பிளஸ் கண் மைதடங்கண். வானார்ந்த வான் பிளஸ் ஆர்ந்த. வெந்தெறி வெந்து பிளஸ் எரி. வெள்ளொளி வெண்மை பிளஸ் ஒளி. விற்போட்டி will plus போட்டி. வரதட்சணை வரன் பிளஸ் தட்சணை. வாணாள் வாழ் பிளஸ் நாள் வாணாள் வாழ் பிளஸ் நாள். வாயினராதல் வாயினர் பிளஸ் ஆதல். வாயுணர்வு வாய் பிளஸ் உணர்வு. வாளாண்மை வாள் பிளஸ் ஆண்மை. விரிந்துரையாதார் விரிந்து பிளஸ் உரையாதார். வினைக்கரிய வினைக்கு பிளஸ் அரிய. விருந்தெதிர் விருந்து பிளஸ் எதிர். வல்வினை வன்மை பிளஸ் வினை. வாயாற்கெடும் வாயால் பிளஸ் கெடும். வீற்றிருக்கை வீற்று பிளஸ் இருக்கை. வன்பனை வன்மை பிளஸ் பனை. விடுஞ்சரம் விடும் பிளஸ் சரம். வல்லுகிர் வன்மை பிளஸ் உகிர். வாழ்க்கையேனாதலின் வாழ்க்கையேன் பிளஸ் ஆதலின். வாழ்க்கையேனாதலின் வாழ்க்கையேன் பிளஸ் ஆதலின். வானீட்டும் வாள் பிளஸ் நீட்டும். வானீட்டும் வாள் பிளஸ் நீட்டும். வெஞ்சுடர் வெம்மை பிளஸ் சுடர். வினவுதி வினவு பிளஸ் தி வினவுதி.
வேட்டெழுந்த வேட்டு பிளஸ் எழுந்த. வெண்சங்கு வெண்மை பிளஸ் சங்கு. வழியாற் தோண்டும் வழியால் பிளஸ் தோன்றும் வழியாற் தோன்றும் வழியால் பிளஸ் தோன்றும். வன்றணி வன் பிளஸ் தனி வன்றணி வன் பிளஸ் தனி. வெந்தழல் வெம்மை பிளஸ் தழல். வடகிழக்கு வடக்கு பிளஸ் கிழக்கு. வடமலை வடக்கு பிளஸ் மலை. வெண்மணல் வெம்மை பிளஸ் மணல். விண்ணாடு விண் பிளஸ் நாடு. வீரவேல் வீரம் பிளஸ் வேல். வாலாயுதம் வாள் பிளஸ் ஆயுதம். வட்டப்பலகை வட்டம் பிளஸ் பலகை. வெந்நீர் வெம்மை பிளஸ் நீர். வீடென வீடு பிளஸ் என. வித்தகர்க்கல்லால் வித்தகர்க்கு பிளஸ் அல்லால். வசையென்ப வசை பிளஸ் என்ப. வையகத்தார்க்கெல்லாம் வையகத்தார்க்கு பிளஸ் எல்லாம். வன்பயன் வன்மை பிளஸ் பயன். வசையொழிய வசை பிளஸ் ஒழிய. வரவுண்மை வரவு பிளஸ் உண்மை. வெண்குடை வெம்மை பிளஸ் குடை. வன்கை வன்மை பிளஸ் கை. வடிவென்றும் வடிவு பிளஸ் என்றும். வெங்கதிர் வெம்மை பிளஸ் கதிர். வெங்கனல் வெம்மை பிளஸ் கனல். வயிரமுடன் வயிரம் பிளஸ் உடன். வெற்றிக்கொடி வெற்றி பிளஸ் கொடி. வந்தசைப்ப வந்து பிளஸ் அசைப்ப. வெண்சாமரை வெண்மை பிளஸ் சாமரை. வண்டமிழ் வன்மை பிளஸ் தமிழ். வானின்று வான் பிளஸ் நின்று. வியனுலகம் வியன் பிளஸ் உலகம். வளங்குன்றி வளம் பிளஸ் குன்றி. வானோர்க்கு மீண்டு வானோர்க்கும் பிளஸ் ஈண்டு. வழங்காதெனின் வழங்காது பிளஸ் எனின். வாய்மையிடத்து வாய்மை பிளஸ் இடத்த. வாய்மையிடத்த வாய்மை பிளஸ் இடத்த. விளக்கல்ல விளக்கு பிளஸ் அல்ல. வல்லன்மை வள்ளல் பிளஸ் தன்மை வல்லன்மை. வீறெய்தும் வீறு பிளஸ் எய்தும். வளங்கொண்டு வளம் பிளஸ் கொண்டு. வழங்குவதின் நெறி வழங்குவது பிளஸ் இந்நெறி வழங்குவதின் நெறி. வீடேது வீடு பிளஸ் ஏது. வெஞ்சுரம் வெம்மை பிளஸ் சுரம். வாழ்த்தாதென்னே வாழ்த்தாது பிளஸ் என்னே. வேரல் வெள் பிளஸ் தல் வேரல்.
வீறழிப்பன் வீறு ப்ளஸ் அழிப்பன். வெவ்விறகு வெம்மை ப்ளஸ் விறகு. வண்டினம் வண்டு ப்ளஸ் இனம். வரும் ப்ளஸ் கிழங்கே வருங்கிழங்கே. வெள்ளம் ப்ளஸ் கண்ட வெள்ளங்கண்ட. வெம்மை ப்ளஸ் நீர் வெந்நீர். வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி வெவ்விருப்பாணி. வன்மை ப்ளஸ் உருக்கு ப்ளஸ் இன் வல்லுருக்கின். வன்மை ப்ளஸ் நெஞ்சு ப்ளஸ் ஓய் வன்னெஞ்சோய். வீடினது ப்ளஸ் அற்று ப்ளஸ் அரண் வீடினதற்றரண். வெள்ளம் ப்ளஸ் அத்து ப்ளஸ் அனைய வெள்ளத்தனைய. வேறு ப்ளஸ் ஒரு ப்ளஸ் உபாயம் வேறொருபாயம் வேறொருபாயம். வாயல் ப்ளஸ் முறுவல் ப்ளஸ் கு வாயன்முறுவற்கு வாயன்முறுவற்கு. வாயல் ப்ளஸ் முறுவல் ப்ளஸ் கு. வேர் ப்ளஸ் கோல் கோல் ப்ளஸ் பலவின் வேர்கோட் பலவின் வேர்கோட் பலவின். வெற்றிடமின்றி வெறுமை ப்ளஸ் இடம் ப்ளஸ் இன்றி வெற்றிடமின்றி. வேங்கட மாமலை வேங்கடம் ப்ளஸ் மா ப்ளஸ் மலை வேங்கட மாமலை. வானின்றமையாது வான் ப்ளஸ் இன்று ப்ளஸ் அமையாது. யாதொன்றும் யாது ப்ளஸ் ஒன்றும். யாதெனின் யாது ப்ளஸ் எனின். Thank you.